ಪದ್ಮನಾಭ ಪೂಜಾರಿ ನೇರಂಬೋಳು ಬಂಟ್ವಾಳ ಬೇರ್ನಾಭಿ ತಿರುತ್ತಾರೆ ಬರವು ನಮ್ಮ ತುಳುವ ನಾಡು ಅವು ನಮಕ್ ಅಪ್ಪೆ ಮಟ್ಟಿಲು ಮನಸ್ಸು ಉಲ್ಲಾಸ ಪಡೆ ಮೋಕೆ ತೊಟ್ಟಿಲು ತುಳುವ ನಾಡು ಅವು ನಮಕ್ ಅಪ್ಪೆ ಮಟ್ಟಿಲು ಮನಸ್ಸು ಉಲ್ಲಾಸ ಪಡೆಪಿ ಮೋಕೆ ತೊಟ್ಟಿಲು

நீனு முறுது தீபிலக்கீபெத தெனசு நீத்து தீபில சீபெதெனசு துழுவ நாடு நமக்கு அப்ப மட்டிலு மனசு உல்லாசப்படுப்பி மூக்கு தொஷ்டிலு நஞ்சி நரக கலது தெப்பி மண்ண மண்ணு முள்தையே ரெண்டு பெரிபுடந்திடை பெரிபுடன் நஞ்சி நரக்க கழுது தெப்பி மண்ணு முல் தையே கண்டு போண்ட பெரிபுடன் புடந்தி ஊர்த மாறு கஷ்டலென் கிராம தேவி கா பெரு ஊர்த மாறு கஷ்டலென் கிராம தேவி கா பெரு என்ன தங்க பொனண்டதும் குதி பெரு யான் என்ன தங்க பொனெண்டதும் குதி பெரு நாடு அவு நமக்கு அப்ப மட்டில மனசு உல்லாசப்படுப்பி மோக்கு தொட்டிலு கண்ட தோட்ட பென்னி பெண்கேத்து பொல்லுயே உடமை அப்ப சிங்காரடு பொல்பு அல்லுயே கண்ட தோட்ட பென்னி பெண்க ஏத்து பொல்லுயே உடமை அப்பெங்காரடு பொல்பு அல்லுயே கெசருடம் தெப் புலையே பதுக்கு காவுகள் பதுக்கு காவுகள் பச்சை பஜிரு தூண்ட தொழு அப்பென மனசு தல்மெனா பச்சை பஜிரு தூண்ட தொழுவப்பென மனசு தல் மெனா தொழு உ நாடு அவனமாக்கு அப்ப மட்டிலு மனசு வல்லாத படைபி மூக்க தொட்டிலு

ಬರಿ ಪುರ್ಲ ಕಂಠದ ಬರವನು ನಮ್ಮ ದುಂಬತ್ತದಿ ನೆಂಚಿನ ಪದ್ಮನಾಭ ಪೂಜಾರಿ ನೀರಂಬೋಳು ಬಂಟ್ವಾಳ ಇರಿಗೆ ಸೋಲ್ಮೇಲೆ ಮಂತಂದು.